படிப்பு யூடியூப் சேனலில் டெய்லி ஒரு ஸ்கீம் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன ஸ்கீம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெய்தல் மீட்சி இயக்கம். இது ஸ்டார்ட் பண்ணது எப்போ அப்படின்னா, ten January two thousand twenty ஃபோரில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா, கடற்கரை பாதுகாப்பு, கடலோர சமூகங்களில் வாழ் வாழ்வு மேம்பாடு, மாசு கட்டுப்பாடு. தமிழகத்தில் பதினான்கு கடற்கரை மாவட்டங்களில் ஆயிரத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரத்தை மையமாக கொண்டு செயல்படுகிறது. சரிங்களா? இதுதான் இதோட நோக்கமாக இருக்குது. இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஐந்து ஆண்டுகள் உலக வங்கி நிதி உதவி செய்கிறாங்க. சரிங்களா? ஃபைவ் இயர்ஸ் வந்து நிதி உதவி பண்ணுறாங்க. நெய்தல் மீட்சி இயக்கம் செயல்படுத்தப்படும் பல்லுயிர் பாதுகாப்பு பூங்கா கடம்பூர், செங்கல்பட்டு மாவட்டம், கடல் ஆமைகள் பாதுகாப்பு மையம் நாகப்பட்டினம் மற்றும் சென்னை சர்வதேச கடற்பசு பாதுகாப்பு மையம் மனோரா, தஞ்சாவூர் மாவட்ட கடற்கரையோர ஈரநிலங்கள் பாதுகாப்பு மற்றும் மறுசீரமைப்பு பள்ளிக்கரணை உட்பட பதினோரு கடற்கரை நீலக்கொடி கடற்கரைகள் என சான்றிதழை அரசு வந்து திட்டமிட்டிருக்கு. சரிங்களா? என்னன்னா, நீலக்கொடி சான்று பெறுறதுக்கான வழிமுறைகள் தான் இது. சரிங்களா? நீல கடற்கரை பெறுறதுக்கான ஒரு கடற்கரை சான்றளிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? இது வந்து என்னன்னா, நெய்தல் மீட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.